டேய் செல்வா.
ஆ அண்ணாச்சி,
இதை ஏ2ல டெலிவரி கொடுத்துரு.
ஆ சரி.
டெலிவரி பண்ணமா வந்தமான்னு இருக்கணும், சும்மா ஊர் சுற்றிக்கிட்டு இருக்காத.
ஆ
என்ன?
காய்கறி. பாட்டியம்மா இல்லை?
இல்ல,
என்ன மச்சான், அண்ணாச்சி வெளியே போயிட்டா போல இருக்கு.
ஆமாம் மாப்பிள்ள, நீங்கள் ரெண்டு பேரும் தான் அடிக்கடி ஜாலியாக வெளியே போயிட்டு வரீங்க.
ஜாலியாவா? டேய் வண்டி சீட்டா பாடுறா, எவ்வளோ சூடாக இருக்குன்னு. நீ வேற. ஆமாம், ஏட்டோ இல்லை வயசான தாத்தா பாட்டி தானே இருப்பாங்க.
100 கிராம்.
புதுசாக ஏதோ ஒரு பொண்ணு இருக்கு மச்சான், மூஞ்சா லட்சம் அமெரிக்கா சுற்றிட்டு போயிட்டா தெரியுமா?
நேற்றே அந்த அம்மா வந்து அண்ணாச்சிக்கிட்ட சொல்லிட்டு போனாங்க, ஏதோ அவங்க சொந்தக்கார பொண்ணுக்கு டெலிவரி ஆமே, அதான் அந்த தாத்தாவை பார்த்துக்கிறதுக்கும் வீட்டில் சமைக்கிறதுக்கும் அந்த பொண்ணை வேலைக்கு வச்சுக்கிறாங்க பொழுது.
அப்படியா? ஆனால் அந்த பொண்ணு ஒரு மாதிரி நல்லா இருந்தா மச்சான்.
டேய் என்னடா பேசுகிற? B2லேருந்து ஒரு ஆன்ட்டி வருமே, செம்மையாக இருக்கும்டா.
ம் ஆ
டேய்
போடா, காய்ச்சி பிடிச்ச காண்டாம இருக்கும்.
வீட்டில் உடம்பு முடியாதவங்க இருக்காங்கல்ல, ஏன் பெல் அடிக்கிறீங்க? கதவு தட்ட வேண்டியதானே?
தண்ணி. டே மச்சான், டே மச்சான், டே டேய்,
என்னடா
அந்த பொண்ணு சொன்னல அதான்டா ஏட்டோ இல்லை. இன்னைக்கு அவ குளிச்சுட்டு வந்தா பாரு.
பார்த்துட்டியா?
டேய் குளிச்சு முடிச்சுட்டு ஈரத்தலையோட துணிக்காய் போட்டு வந்தான்னு சொன்னேன். அவ்வளோ அழகு மச்சான்.
இன்னைக்கு தான் குளிச்சிருப்பா பொழுது.
எப்படியாவது பாட்டியம்மா டெலிவரி முடிச்சுட்டு ஊர்லேருந்து வரத்துக்குள்ள.
இவளை டெலிவரிக்கு ரெடி பண்ணுருவல்ல?
டேய் நாய நாய, உன் வாய் நல்லா வரத்த வரதாடா.
டே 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 வரும் வரும், கொளுத்து கற்பூரத்தை.
ஏங்க ஒரு நிமிஷம், நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன?
எப்படி சொல்ற, ஒன்று சொல்லணுங்க.
ஐயோ தாத்தா தாத்தா தாத்தா, என்னாச்சு என்னாச்சு தாத்தா? தாத்தா ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க தாத்தா.
தாத்தா ஏங்க புடிங்க.
ஐயோ ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்க, ஒன்றும் இல்லை தாத்தா, இங்கே பாருங்க. ஐயோ ஆம்புலன்ஸ் கால் பண்ணுங்களேன் தாத்தா, என்ன பாருங்களேன்.
சரிங்க
ஐயோ தாத்தா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை தாத்தா, நான் பேசுறது கேட்குதா? இங்கே பாருங்க தாத்தா, ஒன்றும் இல்லை தாத்தா. தாத்தா
அண்ணே, பார்த்துனே.
ஐயோ
என்ன செல்வம், அண்ணாச்சிட்ட நான் ஒன்றும் சொல்லலையே.
இல்லை, தாத்தாக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுல்ல, அதான் கேட்டுட்டு போகலான்னு வந்தேன்.
ஆமாப்பா, திடீர்னு பிடிச்சி வந்துருச்சு. 3 நாளாக ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தோம்.
தாத்தாவை பார்த்துக்க பொண்ணு ஒன்று இருந்தது.
நான் வந்துட்டேன்ல, அதான் அந்த பொண்ணை அனுப்பிட்டேன்.
வரம்மா.
சரிப்பா. காப்பி தூள் 2 பாக்கெட் குடியா, டீ தூள் 2 பாக்கெட் குடியா, 10 ரூபா பாக்கெட்டு.
ஆ ஆ
மாசம் மாதம் நின்றுக்கிட்டே இருக்கா,
ஆ கொடுக்குறேம்மா.
அண்ணா அண்ணா,
சீக்கிரமாக கொடு.
ஆ தரேம்மா.
812 காய்கறி டெலிவர் பண்ணுவாரே, அவர் இருக்காரா?
ஆமாம், இங்கே தான் இருக்கு.
அம்மா அப்படிலாம் யாரும் இல்லைம்மா இங்கே.
இல்லை, இங்கேருந்தா வருவாருன்னு சொன்னாங்க.
அதான் சொல்கிறேன்ல, அப்படிலாம் யாரும் இல்லைம்மா, கிளம்பு.
டேய், எங்கடா போன?
மனசு சரியில்லடா, அதான் சும்மா சுற்றிட்டு வந்தேன்.
உன்னை தேடி அந்த பொண்ணு வந்தது தெரியுமா?
என்னடா சொல்கிற?
அப்படிலாம் யாரும் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு.
எப்படா போனா?
ரொம்ப நேரம் ஆகுது.
நீ போய் வேலையை பார்ப்போ.
ம்.
அண்ணாச்சி.
என்னடா இதை 405 டெலிவரி கொடுத்துட்டு வந்துரு.
கொடைய மறந்து வச்சிட்டேன்.
அண்ணாச்சி டெலிவரி கொடுத்துட்டு வந்துடுறேன். ஏங்க ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க. என்ன பார்க்கறதுக்கா வந்தீங்க?
ஆமா, அன்னைக்கு அவ்வளோ உதவி பண்ணீங்க, அதான் thanks சொல்லலான்னு வந்தேன்.
Thanks சொல்கிறதுக்கு இவ்வளோ தூரம் வந்தீங்க?
ஆமா.
வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லையா?
இல்லை.
ஆனால் எனக்கு சொல்கிறதுக்கு இருக்குங்க. இனிமேல் உங்களை பாப்பனா மாட்டினா தெரியாதுங்க. யாருன்னே தெரியாத தாத்தாவை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டீங்க. உங்கள் கூட இருந்தால் லைஃப் ஃபுல்லாக நல்லா இருக்கும்னு தோணுதுங்க. ஏங்க எதனா சொல்லுங்க. இல்லை நாலு திட்டினா ஒரு திட்டிடுங்க. ஆமாம், உங்கள் பேர் என்ன?
Okay Prakash, உங்களுடைய பொன்னியின் செல்வன் பற்றி ஆடியன்ஸ் கிட்ட கேட்போமா?
கண்டிப்பாக.
ஓகே, ஸோ ஆடியன்ஸில் யாருக்காவது கொஷின்ஸ்?
படத்தில் வந்து ஹீரோ ஹெல்ப் பண்ணுறனால அந்த பொண்ணுக்கு லவ் வருது. இது பார்க்குறதுக்கு ரியலிஸ்டிக்காக இல்லை, ஏதோ டைப் காஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கே.
ஹெல்ப் பண்ணுறதுனால லவ் வருதுன்னு இல்லை, ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடியே ஒரு ஈர்ப்பு இருக்குது அவருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஹெல்ப்னால ஒரு இருக்கிற மாதிரி தான் போர்ட்ரே பண்ணியிருக்கோம்.
Thank you. So Santhosh Narayanan sir, உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது Ponniyin Selvan?
எனக்கு இந்த இந்த கதை நடக்கிற அந்த களம், அந்த கடை இருக்கு இல்லையா, அதோடைய அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இப்போ எங்கள் ஏரியாவில் ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் ஆல்மோஸ்ட் நான் டெய்லி ஒரு 2 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுவேன். நான் கல்லாப்பட்டியில் இருப்பேன். அங்கே என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட் அங்கே இருக்காங்க, ஒரு ஃபேமிலி. ஸோ நாங்கள் டெய்லி அந்த கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நானும் ஒய்ஃபும் போய் அங்கே கல்லாப்பட்டியில் உட்காந்துருப்போம். ஸோ அந்த அந்த விஷயம் வந்து ரொம்ப ட்ரூவாக இருந்தது எனக்கு. அதை பார்க்கும்போது கரெக்டாக இருக்க மாதிரி இருந்தது. நான் எங்கேயாவது ஏதாவது கடையில் நடக்காத விஷயமா இருக்குமோன்னு நினச்சேன். ஸோ அது ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. அப்புறம் இந்த படம் போன அந்த ரூட்டில் கொஞ்சம் ஹியூமர் கலந்துருந்தது இல்லையா, அந்த தாத்தா இழுத்துட்டு இருக்கும்போது லவ் சொல்லுவார்னு நான் நினச்சேன்.
இல்லை.
வந்து அது செமையாக இருந்திருக்குமோன்னு எனக்கு தோணுச்சு. அந்த அந்த படம் போயிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி நல்ல அந்த படியில் உட்காந்து பேசினது நல்லா இருந்தது, ரொம்ப ப்ராமிசிங்காக இருந்தது.
Thank you sir, thank you sir,
Thank you, thank you so much sir. So Ponniyin Selvan கண்டிப்பாக எதிர்பார்ப்புகள் இருந்திருக்கும் பிரகாஷ் மேலே உங்களுக்கு. பிரபு சாலமன் சார் சொல்லுங்க.
அந்த ஒரு 8 நிமிஷத்துக்குள்ளே அந்த கால ஓட்டங்கள், நேரம் கரையிறதெல்லாம் அழகாக சொல்லியிருந்தீங்க. அந்த ஒரு ஷாட்டு தான், நம்ம பட்ஜெட்டாக ஷாட் வச்சா கூட டிஷர்ட்டை மாற்றி விட்டு டக்கு டக்கு டக்குன்னு வந்துட்டு போகிறது இருக்குது பாருங்கள், அது அவ்வளோதான். அதுதான் ப்ரில்லியன்ஸ். அழகாக இருந்துச்சு அது. அந்த படிக்கட்டில் 4 நாள் தேடிட்டு வந்துட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் அழகாக இருந்துச்சு. இந்த thanks சொல்லிட்டு போகிறதுக்கு தான் அவ்வளோ தூரம் வந்தீங்களான்னு கேட்குறது, ஃபில்டு வித் ரொமான்ஸ், அவ்வளோதான். இது கிளீஷேவாக இருக்குது, பழசாக இருக்குது, அதெல்லாம் எவர் கிரீனாக இருக்கிறது ரெண்டு தான், லவ்வும் அம்மா சென்டிமெண்ட்டும் தான். இது மற்றவங்க வேணால் அதை பழசுன்னு சொல்லிகிட்டு இருக்கலாம். இது எத்தனை வருஷம் கழிச்சு எடுத்தாலும் அன்னைக்கு அது ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். அதனால் it was nice.
இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களே, உங்களுடைய காமெண்ட்ஸ்.
எதுவுமே இது வரைக்கும் சொல்லாததுன்னு எதுவுமே இல்லை. It's a feel good film. And இந்த ஜான்ரில் ஃபஸ்ட் டைமாக ஒரு ப்ராப்பர் லவ் ஸ்டோரி, ஒரு love வந்தால் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசணும், அது இருக்குது.
thank you sir,
அப்புறமா அந்த லவ்வுக்கு ஒரு வில்லன் இருப்பான், அது இருக்குது. அப்புறமா எதிர்பார்க்காத ஒரு சடன் ட்விஸ்ட்டு, கதவை திறந்தால் பாட்டி திறக்கிறாங்க, நான் வந்துட்டேன்ல அனுப்பிட்டேன். அப்புறம் அந்த பொண்ணு அங்கே வந்து நிற்கும்னு நமக்கு தெரியுது. பட் இருந்தாலும் அது வந்து வரும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்குது. அந்த பொண்ணு திருப்பி அனுப்புனாலும் அது திருப்பி வந்துரும்னு தெரியுது. இருந்தாலும் திரும்பி போகும்போது நமக்கு வருத்தமாக இருக்குது, ஐயோ ஒருவேளை இப்படி முடிச்சிட்டாங்கன்னா படத்தை அப்படின்னு இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. இப்போ பர்ஃபார்மர்ஸ் நடித்தவங்க நல்லா நடிச்சிருந்தாங்க. காஸ்டிங் is good, நல்லா காஸ்ட் பண்ணியிருந்தீங்க.
thank you sir, thank you sir.
Thank